வணக்கம். முக்கனிகள் அப்படின்னாலே மா, பலா, வாழை, இந்த மூன்று கனிகளும் இணைந்த விருந்து அப்படின்றது சங்க காலத்தில் ரொம்ப விசேஷமாக போற்றப்பட்டது. அதாவது இந்த மூன்று கனிகள் சேர்த்து ஒருத்தர் விருந்து கொடுக்குறாரு அப்படின்னா அது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த விருந்தே ரொம்ப எல்லாரும் நிறைய ஆ அவங்க வந்து இப்படி செஞ்சாங்க அப்படின்னு ரொம்ப போற்றி புகழ்ந்து பாடுவா பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி முக்கனிகள் இணைந்த சேர்ந்த அந்த விருந்து அப்படின்றது ரொம்ப விசேஷம் அந்த காலத்தில். அப்போது இது வந்து கனிகள் வந்து அப்படியே கட் பண்ணி வைக்க மாட்டாங்க, தேனில் போட்டு ஊற வச்சு இப்போ நம்ம ஸ்வீட்லாம் எப்படி வைக்கிறோம் இலையில, அதே மாதிரி ஒரு பக்கம் வந்து இந்த முக்கனிகளை வந்து விருந்துக்கு வைப்பாங்க. இது வந்து நம்ம ஆரோக்கியத்துக்கு நல்லதும் கூட. அந்த இப்போ வர ஸ்வீட்ஸ் எல்லாம் பாருங்கள், அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து அதுலேருந்து எடுத்தோம்னா எண்ணெய் அப்படியே சொட்டுது. அதை ஜீராவில் சர்க்கரையில் போட்டு அப்படியே அந்த ஜீராலாம் சொட்டுது. இது எல்லாமே நாக்குக்கு மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் உடம்புக்கு அப்படின்னும் போது உடம்புக்கு டேஸ்ட் கிடையாது அது. அதனால் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே, உணவுகள் பழக்க வழக்க முறைகள் எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமானது. இன்றைக்கி அந்த முக்கனிகளில் ஒன்றான மாம்பழம், இந்த மாம்பழத்தை நாம் சமையலில் வந்து சேர்த்து செஞ்சுருக்கலாம். ஒரு புளிக்குழம்போ இல்லை ஸ்வீட்டை ஸ்வீட் பண்ணுறதோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் நம்ம சமையலில் பயன்படுத்தி சாப்பிட்ருக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்ருக்கலாம். இன்றைக்கி இந்த மாம்பழத்தை வச்சு நாம் நீங்கள் வந்து பூஜை செய்யக்கூடிய நபராக இருந்தால் வீட்டில் அபிஷேகம் பண்ணுவீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணக்கூடிய அன்னைக்கு ஒரு நல்ல கனிஞ்ச மாம்பழத்தை வாங்கிக்கோங்க. மிக்சியில் போட்டு அடிக்க வேணாம். நம்ம கனிஞ்சி நல்லா கனிஞ்சிருக்கு அப்படின்னா க ஸ்பூன் வச்சு நம்ம மசிச்சு விட்டாலே நல்லா மசிஞ்சுக்கும். அதை எடுத்து உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த நேரத்தில் இது ஒரு அபிஷேக பொருளாக சேர்த்து அபிஷேகம் செய்யுங்க. இப்படி நீங்கள் அபிஷேகம் செய்கிறதுனால செல்வ வளம் பெருகும். இது வந்து வெற்றியை அள்ளி தரக்கூடியது இந்த மாம்பழ அபிஷேகம். அபிஷேகத்துக்கு வந்து நிறைய பொருட்களை வச்சு நம்ம அபிஷேகம் செய்யலாம். இன்றைக்கி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. இன்றைக்கி குறிப்பாக இது மாம்பழ சீசன் இந்த இப்போ இருக்கிறதுனால இந்த மே மாதம்லாம் மா ஜூன் இதெல்லாம் மாம்பழ சீசன் தானே. அதனால் கிடைக்கக்கூடிய அந்த தருணத்தில் நம்ம எப்படி பயன்படுத்திக்கலாம், எப்படி மாம்பழத்தை பயன்படுத்தி அதுக்குரிய பலனை வாங்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ இன்றைக்கி.